கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மண்பண்ட தொழிலாளர்கள் குடும்ப அட்டைகளுக்கு தமிழக அரசு பொங்கல் தொகுப்புடன் மண்பானையுடன் அடுப்பினையும் சேர்த்து இலவசமாக வழங்கிட வலியுறுத்தி மண்பானைகளை கையில் ஏந்தியவாறு கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். தமிழ்நாடு மண்பண்ட தொழிலாளர் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையின் போது அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் இலவசமாக கரும்பு, சர்க்கரை, அரிசி, வெல்லம் ஆகியவற்றை இலவசமாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் தமிழக அரசு தமிழக விவசாயிகளை ஊக்குவிக்கும் வருவது போலவே மண்பண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தினை ஊக்குவிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட தலைவர் தேவேந்திரன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மண்பாண்ட தொழிலாளர்களின் தொழிலாளர்கள் பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தமிழக அரசு ஆண்டுதோறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் தொகுப்பு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் தொகுப்புடன் மண்பானை மற்றும் மண் அடுப்புகள் வழங்கிட வலியுறுத்தி மண்பானை மற்றும் மண் அடுப்புகளுடன் வந்து மண்பண்ட தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர். அப்போது மண்பண்ட தொழிலாளர்கள் கூறுகையில், தமிழக அரசு ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக கரும்பு, சர்க்கரை, அரிசி, வெல்லம் மற்றும் வேஷ்டி சேலைகளும் வழங்கி வருகிறது. அதே போன்று மிகவும் பின்தங்கிய நிலையில் வாழும் மண்பண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தினை காத்திட பொங்கல் பரிசுடன் கூடுதலாக மண்பானை மற்றும் மண் அடுப்புகளையும் சேர்த்து இலவசமாக வழங்கிட வேண்டும். மண்பண்ட தொழிலாளர் குடும்பங்களுக்கு மழைக்காலத்தில் நிவாரணமாக வழங்கப்பட்டு வரும் நிவாரணமாக தொகையை ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிட வேண்டும். கடந்த பல தலைமுறைகளாக ஒரே இடத்தில் அமர்ந்து தொழில் செய்து வரும் இடத்திற்கு இலவசமாக வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும். மத்திய மாநில அரசுகள் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது ஜாதி வாரியாக கணக்கெடுக்கப்பட வேண்டும். ஏரி குளங்களில் களிமண் எடுக்க மண்பண்ட தொழிலாளர்களுக்கு உரிய அனுமதி அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனுவினை கொடுத்ததாக தெரிவித்தனர். அப்போது மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட பொருளாளர் வேடியப்பன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கோவிந்தசாமி, மாவட்ட துணைத் தலைவர் சின்னப்பன் உள்பட பலர் உடனிருந்தனர். பேட்டி கோவிந்தசாமி.
சங்கம் சார்பாக நமது கலெக்டர் அவர்களுக்கு மனு கொடுக்க வந்துள்ளோம். எங்களுடைய மண்பாண்ட தொழில் மிகவும் பின்தங்கி உள்ளது. மண்பாண்டம் மண்பாண்ட தொழில் வந்துதான் முதல் முதலில் வந்து தொழில் வளர்ச்சிக்கு சாப்பாடு உதவி சாப்பா கையில் சாப்பிட்டவர்களுக்கு மண்பாண்டம் செய்து பாத்திரத்தில் சாப்பிட செய்தது. ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னால் எடுத்தால் கூட மண்பாண்டத்தை தான் நம்மளுடைய வரலாறை நம்ம காண்பிக்கப்படுகிறது. அதனால் மண்பாண்ட தொழில் ரொம்பவும் நலிந்து உள்ளதால் உள்ளதால் நமது அரசாங்கம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் இலவசமாக மண்பானம் மண்பானையும் மண் அடுப்பும் இலவசமாக கொடுத்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் உயரும் என்பதை மிகவும் தாழ்மையோடு இந்த முதலமைச்சருக்கு கேட்டு வேண்டிக் கொள்கிறோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாவட்ட சார்பாக இந்த மாவட்டம் சார்பாக நாங்கள் வலியுறுத்தி மன்றாடி முதலமைச்சரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாவட்ட தொழிலாளர் சார்பாக மனு கொடுக்க வந்திருக்கோம் கலெக்டரிடம். எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பின்னடைந்துள்ளது. அதற்காக எங்களுடைய இந்த அஹ், பொங்கல் அஹ், திருநாள் அன்று கொடுக்கப்படும் இலவச பொருட்களோடு எங்களுடைய பொருட்களும் அடுப்பும் பானையும் சேர்த்து கொடுத்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும், கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.